வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நீர்கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி பாடசாலை வளாகத்தில் புத்தர் சிலை ஒன்றை வைத்துள்ளமை தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த நபர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். சடதியான தேங்காய் விலை அதிகரிப்பால் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சைகளால் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியலில் முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதி ஒருவரை இணைத்துக் கொள்ளாமல் நால்வரின் பெயர்களை பரிந்துரைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி கொடகவல பகுதியில் மரக்கிளை ஒன்று விழுந்ததில் பதிமூன்று அகவையுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளான். ரஷ்ய நாட்டு மக்களை அமெரிக்கா மற்றும் கனடாவுக்கு பயணப்பட வேண்டாம் என திடீர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆப்கானிஸ்தானில் நடத்தப்பட்ட தற்கொலை படை தாக்குதலில் அகதிகள் விவகாரத்துறை அமைச்சராக செயற்பட்டு வந்த கலில் ஹக்னி கொல்லப்பட்டுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மைத்திரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நீர்கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்பு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கை விரைவில் தள்ளுபடி செய்யுமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நீர்கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நீர்கொழும்பு மாவட்ட நீதிபதி லலித் கண்ணங்கரவினால் குறித்த உத்தரவு நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர மற்றும் முன்னாள் அரச புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோரின் கோரிக்கையே இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளது. கட்டுவாப்பிட்டிய குண்டு தாக்குதல் குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ, முன்னாள் காவல்துறை மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர, முன்னாள் புலனாய்வு பிரிவின் சிரேஷ்ட பிரதீப் காவல்துறை மா அதிபர் நிலாந்த ஜெயவர்தன ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்த முறைப்பாடு நூற்று எண்பத்தி இரண்டாம் இலக்க சட்டத்திற்கு அமைய இந்த உத்தரவை நீதிபதி பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி பாடசாலை வளாகத்தில் புத்தர் சிலையொன்றை வைத்துள்ளமை தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி பாடசாலை வளாகத்தில் புத்தர் சிலையொன்றை வைத்துள்ளமை தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. வைத்தியசாலையின் தாதியர் பயிற்சி பாடசாலைக்குள் சரஸ்வதி சிலைக்கு முன்பாகவே புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் ஏற்கனவே பௌத்த மாணவர்கள், தாதியர்கள், வைத்தியர்களின் வழிபாட்டிற்காக பௌத்த விகாரை ஒன்று உள்ள நிலையில் தாதியர் பாடசாலைக்கு முன்பாகவும் புத்தர் சிலை ஒன்று நிறுவியுள்ளமை தொடர்பில் கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த புத்தர் சிலை தொடர்பில் முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு முன்பாக அது தொடர்பிலான நடவடிக்கைகளை வைத்தியசாலை நிர்வாகம் முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது.
மர்ம காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த நபர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறையைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்ற நாற்பத்தி ஏழு அகவையுடைய நபரே சிகிச்சை பலனின்றி இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து வடக்கு மாகாணத்தில் இதுவரை மர்ம காய்ச்சலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. நேற்று உயிரிழந்த பருத்தித்துறையை சேர்ந்த நபரின் மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அறிக்கைகள் கிடைத்த பின்னரே இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உறுதியாக தெரியவரும். இதேவேளை மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடனும் சடுதியான சுகவீனத்துடனும் வடக்கு வைத்தியசாலைகளை நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் மட்டும் இதுவரை நாற்பது பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரின் உடல்நிலை தொடர்பிலும் தீவிரமான கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சிலரின் உடல்நிலை சடுதியாக பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அண்மையில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் எலி காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. அத்துடன் வேறு சில விலங்குகளின் மல தொற்றினாலும் இவ்வாறான நோய் நிலை ஏற்படும் சாத்தியங்கள் உள்ளன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடிதண்ணீர் ஆரோக்கியம் என்பவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான சுகவீனம் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என்று சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கையில் எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடத்தில் இதுவரை பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொற்று நோய் தடுப்பு பிரிவின் விசேட வைத்தியர் குமுது வீரகோன் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடம் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரையில் வழங்க தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் கடந்த அரசாங்கங்களின் பெரும் திருடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இதுவரையில் பெரும் திருடர்கள் குறித்த எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாஃபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலமும் செயற்பாடுகளாலும் நிரூபிக்க வேண்டும்.
இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாகவும் நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
சடுதியான தேங்காய் விலை அதிகரிப்பால் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நாட்டில் தேங்காய் விலை சடுதியாக அதிகரித்துள்ளதன் காரணமாக உள்ளூர் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பிரதான இணைப்பாளர் புத்திக டி சில்வா தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் கிலோ ஒன்றின் விலை எண்ணூறு ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் பிரதான இணைப்பாளர் புத்திக டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரசாயன உரங்களை தடை செய்தமையால் தேங்காயின் உற்பத்தியில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான பதில் பிராந்திய முகாமையாளர் ஈஸ்வரன் சற்குணன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் தென்னை பயிர்ச்செய்கையின் வீழ்ச்சிக்கு பீடைகளின் தாக்கமும் காரணமாக விளங்குவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சைகளால் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பாரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பான சர்ச்சைகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பாரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரித ஹேரத் தெரிவித்துள்ளார். சிங்கள வானொலி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சபாநாயகர் அசோக ரன்வல தன்னை ஒரு கலாநிதியாக காட்டிக் கொண்டமைதான் இங்கு பிரச்சினை. எனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு தொழில்நுட்ப அதிகாரியாக கடமையாற்றியுள்ளாரே தவிர பொறியியலாளர் என்ற அளவில் கூட இல்லை. அவருடைய கலாநிதி பட்டம் தொடர்பில் இன்று பாரிய சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ள நிலையில் இதுவரை அவர் கொண்டு செல்லாமல் தன்னுடைய கல்வி தகமைகளை அவர் பகிரங்கப்படுத்தியிருக்கலாம். இது ஒரு சாதாரண பிரச்சினைதான், இது பாரியதொரு பிரச்சினை அல்ல. ஆனால் அனுர தலைமையிலான இந்த அரசாங்கம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி ஆட்சிக்கு வந்துள்ள நிலையில் சபாநாயகர் தொடர்பான இந்த சர்ச்சை மிக பெரியதாக பார்க்கப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய பட்டியலில் முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதி ஒருவரை இணைத்துக் கொள்ளாமல் நால்வரின் பெயர்களை பரிந்துரைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்திக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதி ஒருவரை இணைத்துக் கொள்ளாமல் நால்வரின் பெயர்களை பரிந்துரைப்பதற்கு எதிராக தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையுத்தரவை கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் நாயகம் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தாக்கல் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரஞ்சித் மத்தும பண்டாரவை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் நாள் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்குமாறு மேலதிக மாவட்ட நீதிபதி திருமதி சாமரி வீரசூரிய உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதியான நிசாம் காரியப்பரை ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ஒன்றுக்கு பெயரிடாமல் தேசிய பட்டியல் தயாரிப்பதை தடுத்து மாவட்ட நீதிமன்ற நீதவான் இந்த தடையுத்தரவை பிறப்பித்துள்ளார்.
ரத்தினபுரி கொடகவெல பகுதியில் மரக்கிளை ஒன்று விழுந்ததில் பதிமூன்று அகவையுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளான்.
ரத்னபுரி கொடகவெல பகுதியில் மரக்கிளை ஒன்று விழுந்ததில் பதிமூன்று அகவையுடைய சிறுவன் உயிரிழந்துள்ளான். நேற்று பிற்பகல் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த சிறுவனின் தந்தையும் மற்றுமொரு நபரும் இணைந்து பலாமரம் ஒன்றை வெட்டி கொண்டிருந்த போது மரத்தின் கிளை ஒன்று அருகிலிருந்த சிறுவனின் தலையில் விழுந்துள்ளது. இதன்போது படுகாயமடைந்த நிலையில் சிறுவன் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடகவெல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். ரஷ்ய நாட்டு மக்களை அமெரிக்கா மற்றும் கனடாவுக்கு பயணப்பட வேண்டாம் என திடீர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ரஷ்ய நாட்டு மக்களை அமெரிக்கா மற்றும் கனடாவுக்கு பயணப்பட வேண்டாம் என திடீர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா, கனடா மட்டுமன்றி சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் பயணப்பட வேண்டாம் என்றும் அமெரிக்க அதிகாரிகளால் ரஷ்ய மக்கள் வேட்டையாடப்படும் ஆபத்து இருப்பதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரான மரியா ஜஹரோவா இது தொடர்பில் தெரிவிக்கையில் அமெரிக்காவுடனான உறவுகள் முறிவின் விளிம்பில் தத்தளிப்பதாக தெரிவித்துள்ளார். இது முற்றிலும் அமெரிக்க நிர்வாகத்தின் தவறு என குறிப்பிட்டுள்ள அவர், இந்த நெருக்கடியான சூழலில் ரஷ்ய மக்கள் தனிப்பட்ட முறையிலோ அல்லது உத்தியோகபூர்வமாகவோ அமெரிக்காவுக்கு பயணப்படுவது என்பது ஆபத்தை வரவழைக்கும் செயல் என சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்கா மட்டுமன்றி அதன் நெருக்கமான நட்பு நாடுகளான கனடா மற்றும் குறிப்பிட்ட சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் ரஷ்ய மக்கள் பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆப்கானிஸ்தானில் நடத்தப்பட்ட தற்கொலை படை தாக்குதலில் அகதிகள் விவகாரத்துறை அமைச்சராக செயற்பட்டு வந்த கலீல் ஹக்னி கொல்லப்பட்டுள்ளார்.
ஆப்கானிஸ்தானில் நடத்தப்பட்ட தற்கொலை படை தாக்குதலில் அகதிகள் விவகாரத்துறை அமைச்சராக செயற்பட்டு வந்த கலீல் ஹக்னி கொல்லப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவமானது காபூலில் உள்ள அகதிகள் விவகாரத்துறை அமைச்சக அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகின்ற நிலையில் இதில் அகதிகள் விவகாரத்துறை அமைச்சராக கலீல் ஹக்னி செயல்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் இவரது அமைச்சக அலுவலகத்திற்கு வந்த நபர் தனது உடம்பில் மறைத்து கொண்டு வந்த வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்துள்ளார். குறித்த தாக்குதலில் அமைச்சர் உட்பட அலுவலக ஊழியர்கள் மேலும் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தற்கொலை படை தாக்குதலை தொடர்ந்து அகதிகள் விவகாரத்துறை அமைச்சக அலுவலகத்திற்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலை நடத்தியது யார் என்பது குறித்த விசாரணை நடத்தப்பட்டு வருவதுடன் தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.